தென்சென்னை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருச்சி மாநில மாநாடு விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், மயிலை பகுதியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் வேலு அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் MTR நாதன் அவர்களே, ஐ கண்ணடி அவர்களே, வெல்டிங் மணி அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, செல்வி சவுந்தரராஜன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற இந்த பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் அன்பிற்குரிய இ கணேசன் அவர்களே, வாசு அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, குமாரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களிடையே வீர முழக்கமிட வருகை தந்திருக்கின்ற வெற்றி தளபதி, வருங்கால தமிழகம் நம்முடைய தளபதி அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் ராமலிங்கம், தனசேகரன், காமராஜ், மதன் மோகன், அன்புதுரை, ஏழுமலை, மகேஷ்குமார், ரவி உள்ளிட்ட நிர்வாகிகளே, அமைப்பாளர்கள் சிற்றரசு, சீனிவாசன், இளம்பாரதி, லட்சுமி உதயகுமார், தேவராசு, லதா பிளாரன்ஸ் உள்ளிட்ட அமைப்பாளர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற வட்டச் செயலாளர்கள் அன்பு கபாலி மணி அவர்களே, வெள்ளம் போல் திரண்டிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய கழகத்தினுடைய நிலையை எடுத்து வைப்பதற்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலையை எடுத்திருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்த்துவதற்காக திருச்சி மாநில மாநாட்டை வருகிற பிப்ரவரி 15, 16 ஆகிய இரு நாட்களில் திருச்சியிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே கொண்டாட இருக்கிறோம். அதன் மூலம் நாட்டு மக்களுக்கு பல செய்திகளை சொல்ல இருக்கிறோம் என்கிற அந்த செய்தியை விளம்பரப்படுத்திட ஆயிரக்கணக்கான தென்சென்னை மாவட்ட தோழர்கள் வந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திட அந்த மாநில மாநாட்டை சிறப்பு சேர்க்கிற வழியிலே மாவட்ட கழகத்தின் சார்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று விரும்பி தளபதி அவர்களை கேட்டு அவரும் ஒப்புக்கொண்டு இன்றைக்கு இந்த மேடைக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் மேடைக்கு வந்திருக்கிறார் என்று சொல்ல முடியாது. அவர் மயிலாப்பூர் லஸ்கார்னர் பகுதியிலிருந்து இந்த மேடை வரையில அந்த காரை இழுத்து கொண்டுதான் வந்தார்கள். அந்த அளவிற்கு மக்கள் வெள்ளத்தினிடையே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் மகளிரும் அவருக்கு தந்திருக்கிற ஆதரவு தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் தான் வலுப்படுத்திட வேண்டும் என்ற அந்த அன்பை, ஆதரவை இன்றைக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இங்கு மேடையிலே வந்து பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மேடையின் இடதுபுறமும் எதிரிலும் உட்கார்ந்திருக்கிறார்கள். உண்மையிலே நான் தளபதி அவரிடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே பகுதியில் பல பொதுக்கூட்டங்களை நான் 12 ஆண்டுகளில் நடத்தியிருக்கிறேன். ஆனால் இது போன்றதொரு எழுச்சிமிக்க கூட்டத்தை இப்பொழுதுதான் நான் இந்த பகுதியிலே பார்க்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்பதற்கு இந்த கூட்டம் ஒரு அடையாளம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர் kalaignar அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவர் தன்னுடைய 14வது வயதில் இந்த இயக்கத்துக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு இன்று வரையிலே 90 வயது வரையிலே இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பல போராட்டங்களை சந்தித்து பல சம்பவங்களை சந்தித்து இன்றைக்கு அவர் நிலையான தலைவராக நமக்கு கிடைத்திருக்கிறார். தலைவர் வாழ்கிற காலங்களிலேயே அடுத்த தலைவர் யார் என்பதை தலைவர் kalaignar அவர்களே எடுத்து சொல்லி, எனக்கு பின்னாலே சமுதாய பணி ஆற்றக்கூடியவர் என்னுடைய கழக பொருளாளர் தளபதி தான் என்பதை அவர் வாயாலேயே சொல்லி அந்த செய்தி நாட்டு மக்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் யாரையும் அவர் அடையாளம் காட்டிடவில்லை. இன்றைக்கு மேடையிலே இன்றைக்கு கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இவருடைய சிறு வயதிலே இவர் செய்த அரசியல், தன்னுடைய 15வது வயதிலேயே கோபாலபுரம் பகுதியிலே இளைஞர் மன்றத்தை துவக்கி அரசியலிலே அடியெடுத்து வைத்தவர். இன்றைக்கு 61 வயதை நிரம்பியிருக்கிறார் என்றாலும் கூட ஒரு 45 ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக இந்த நாட்டிலே உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் சொல்ல வேண்டும் என்றால் 76ஆம் ஆண்டு எமர்ஜென்சி என்கிற அந்த நெருக்கடி நிலை காலத்தில் ஓராண்டு காலம் சென்னை மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். அவர் எத்தனை முறை சிறை சென்றிருக்கிறார் என்ற பட்டியலை இன்று காலையிலே நான் ஒரு இடத்தில் வாங்கி பார்த்த பொழுது 26 முறை தன்னுடைய இந்த 45 ஆண்டு காலத்தில் அவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்காக பல போராட்டங்களிலே அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். முதன் முதலில் 76ஆம் ஆண்டு மிசாவிலே கைது செய்யப்பட்டு 76 என்று சொன்னால் இப்பொழுது 2014, கிட்டத்தட்ட 76க்கும் 2014க்கும் உள்ள வித்தியாசம் ஒரு 37 ஆண்டுகளுக்கு இடையான வித்தியாசம். இன்றைக்குள்ள இளைஞர்களுக்கு அது தெரியாது.
இன்றைக்கு ஆர்வமுடன் இன்றைக்கு வரவேற்பு தந்தீர்களே, அமர்ந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இவரா ஓராண்டு காலம் சிறையில் இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் 37 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு வருட காலம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து கைலாசம் விசாரணை கமிஷன் அறிக்கை சட்ட நகலை எரித்த போது கைதாகி இருக்கிறார். பிறகு 83 இலங்கை தூதர் அலுவலகத்துக்கு முன் மறியல் போராட்டம், கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறகு 85ஆம் ஆண்டில் 1985 சட்டமன்ற திமுக அலுவலகத்தை கைப்பற்றுவதை கண்டித்து சென்னையிலே கைதானார். 87ஆம் ஆண்டு சென்னையிலே வெடிகுண்டு சட்டப்படி அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சி கைது பண்ணியது. 87 குடிநீர் பிரச்சனையை சென்னையிலே மையமாக வைத்து போராடிய போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். 92 தமிழகம் முழுவதும் மறியல் அறப்போராட்டத்திலே ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியை அரசு எடுத்ததை கண்டித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல 93 நம் இயக்கத்திற்கு துரோகம் செய்து சென்றுவிட்ட பருதியில வழுதியை தாக்கப்பட்டதை கண்டித்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 93 ஆயிரம் விளக்கு பகுதி குடிநீர் பிரச்சனைக்காக கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். 94 சேலத்தில் கழக குடியேற்றுவதற்கு தடை என்பதை கண்டித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். 94ஆம் ஆண்டு தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரி காஞ்சிபுரத்திலே மறியல் செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல 94 ஜெயலலிதா ஆட்சியை கண்டித்து மறியல் செய்து நெல்லை மாவட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். 95ஆம் ஆண்டு எழும்பூர் ரயில் நிலையத்திலே மறியல் செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2001ஆம் ஆண்டு மேம்பாலம் கட்டியதிலே ஊழல் என்று சொல்லி ஒரு பொய் வழக்கிலே கைது செய்யப்பட்டார். 2002 ஜெயலலிதா ஆட்சியை கண்டித்து மறியல் கைது என்று தொடர்கிறது. 2003 ராணிமேரி கல்லூரியை இந்த அரசு எடுத்த கண்டித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல 2003 முரசொலி ஆசிரியர், இந்து ஆசிரியர் இவர்களையெல்லாம் கைது செய்ததை கண்டித்து போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2003 விழுப்புரம் மாவட்டம் மாநாட்டு தீர்மானங்களை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி மறியல் அறப்போரில் கைதாகி இருக்கிறார். 2005ஆம் ஆண்டு ஜெயலலிதா வெறியாட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் மறியல் செய்யப்பட்ட போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2004 அதிமுக அரசு சட்டமன்ற ஜனநாயக படுகொலையை கண்டித்து கோட்டை முன் உண்ணாவிரதமிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2006ஆம் ஆண்டு ஜெயலலிதா பதவி விலக வேண்டும் என்று சென்னையிலே ஆர்ப்பாட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2011 திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் கைதை கண்டித்து சாலை மறியல் செய்து கைதானார். 2011 ஜே ஆட்சி பொய் வழக்கை போடுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கைதானார். 2012 சிறை நிரப்பம் போராட்டத்தில் கொளத்தூர் தொகுதியிலே கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2013 இலங்கை தூதரகம் முற்றுகை போராட்டத்தை நடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2013 பொது வேலை நிறுத்தம் டெசோ சார்பில் நடைபெற்ற போது கைது செய்யப்பட்டு இப்படி 26 முறை 1976 37 32 ஆண்டுகளில் 26 முறை சிறை சென்றிருக்கிற தலைவர் நம்முடைய தளபதி. இதை நான் சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டிலே பலர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஈடாக ஒரு அரசியல் தலைவரை காட்டுங்கள் பார்ப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்காக இதை விட என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க மக்கள்? அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த கட்ட தலைவராக தளபதி அவர்கள் வருகிறார் என்று சொன்னால் இதை விட என்ன தியாகம் வேணும்? ஒரு அரசியல் இயக்கத்திலே சில பேர் எங்கிருந்தோ வந்து ஒரு ராத்திரில தலைவர் ஆயிடுறாங்க. கேட்டா நான் முதலமைச்சர் ஆகிவிடுன்றாங்க. இன்னும் சில பேர் சில நேரம் நியமிக்க, இன்னைக்கு கூட முதலமைச்சராக இருக்காங்களே ஜெயலலிதா, எத்தனை முறை சிறைக்கு போயிருக்காங்க அவங்க? ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தடவை ஊழல் செஞ்சு கைது பண்ணிட்டோம். அது நம்ம கூட சொல்லல, சென்னை ஹைகோர்ட்டு தான் கைது பண்ணி உள்ள வச்சாங்க. இன்னைக்கு ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இந்த ஆட்சியை மாற்றுகிற வல்லமை யாருக்கு இருக்கிறது? தலைவர் கலைஞருக்கு இருக்கிறது, நம்முடைய தளபதிக்கு இருக்கிறது. இதை தவிர வேறு யாருக்கு இந்த ஆட்சியை மாற்றுகிற சக்தி இருக்கிறது? ஒரு ஆட்சி நடைபெறுகிறதா என்று சொன்னால் ஆட்சி நடைபெறவில்லை. இங்கே இன்றைக்கு நடைபெறுகிற ஆட்சி கொலை கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி. கொலை கொள்ளைனா சாதாரணமா இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவிலே முதல் மாநிலமா. எதுலன்னா கொலை கொள்ளையில முதல் மாநிலம். ஏடிஎம் மிஷினை உடைச்சிட்டு அங்கேயே கொள்ள, அதுலேயே கொலை பண்றாங்க. அவ்வளவு தூரம் வளர்ந்துடுச்சு. ஏடிஎம் மிஷின்ல போய் பணம் போற இடத்துல கூட கொலை பண்றாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. ஆக இன்றைக்கு இருக்கிற இந்த ஆட்சி, நாம் புதிய தலைமைச் செயலகத்தை கட்டினால் அதில் பக்கத்திலே அரசு அலுவலகங்களுக்கு கட்டடம் கட்டுவதற்கு கொஞ்சம் தாமதமாகிறது என்று சொல்லுகிற காரணத்தை காட்டி, கோட்டையிலிருந்து அதிகாரிகள் வருவதற்கு லேட்டாகும், ரொம்ப தூரம் இருக்கு, ஆகவே இந்த புதிய தலைமைச் செயலகம் வேண்டாம் சொன்னது ஜெயலலிதா. ஆனால் கொடநாட்டிலே போய் உட்கார்ந்து கொண்டு ஒரு மினி தலைமைச் செயலகத்தை அங்கே உருவாக்கி ஒரு 40 நாள் 50 நாள் அங்கே அமர்ந்து செய்கிறார். இதையெல்லாம் கேட்கறதுக்கு பத்திரிகைக்காரர்கள் யாருக்காவது திராணி இருக்கிறதா? எத்தனை பேர் அதிகாரிகள்? கோவை விமான நிலையத்தில் 2 கார் எப்பொழுதுமே இருக்குமா, அரசாங்க கார். ஏன்னா வர அதிகாரிகள் ஃபைல் எல்லாம் எடுத்துக்கிட்டு போக வர. ஆக அந்த அளவுக்கு கொடநாட்டையே ஒரு தலைமைச் செயலகமாக மாற்றி வைத்திருக்கிறவர். இவர் சொல்லுகிறார், நான் பாரத பிரதமராக போறேன்னு அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்க. பிரதமராக ஆகிறார்னு சொன்னா அதுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேண்டாமா? பிரதமர் என்பது கனவு, அது வேறு விஷயம். 40 பேரை வச்சுக்கிட்டு நீ எப்படி பிரதமராக முடியும்? இங்க சூழ்ந்திருக்கிற மக்களை கேட்கிறேன். தமிழ்நாட்டிலேயும் பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகள்.
542 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு, அதுல 272 பேர் இருந்தா தான் மெஜாரிட்டி. 40 பேர் இருந்தா மெஜாரிட்டி எப்படி வரும்? ஒருவேளை 40 பேர் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஜெயலலிதா 40ம் ஜெயிச்சா அவங்களால வர முடியுமான்னா முடியும் அப்படின்றாங்க. என்ன காரணம்னா, அதற்கு கூட ஓ பன்னீர்செல்வம் தியாகராய நகரில் நான் பேசுறதுக்கு பதில் சொல்லியிருந்தார். ஏன் சந்திரசேகர் இல்லையா, சரண் சிங் இல்லையா, தேவகவுடா இல்லையான்னு. அவங்க யாருமே நிலையா இல்லையே, எல்லாம் இருந்தாங்க. ஒரு எம்பி இருந்தா கூட இருக்கலாம். ஆனால் நிலையா இருக்க வேண்டும் என்று சொன்னால் 270 பேர் வேணும். அது குறைஞ்சபட்சம் ஒரு 200 பேர் இருந்தாவது ஒரு 4-5 கட்சி ஆதரிக்கும். 40 பேரை வச்சுக்கிட்டு 230 பேர் ஒன்று ஆதரிச்சாங்கன்னா அது எத்தனை நாளைக்கு நடக்கும்? அப்படியே இந்த அம்மா பிரதமர் ஆனாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் முதல்வராயே தமிழ்நாடு தாங்கல, இன்னும் பிரதமர் ஆனா இந்தியா என்ன ஆகும்? அது வேறு விஷயம். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஆனா இப்ப தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஓய்வுன்னு சொல்லி கொடநாட்டுக்கு போயிட்டு ஃபைல் எடுத்துட்டு வான்றாங்க. இந்தியாவுக்கு பிரதமர் ஆனவொடனே என்ன பண்ணுவாங்க? அமெரிக்காவில் ஒரு தீவுல போய் உட்காந்துக்கிட்டு அங்க எல்லாம் ஃபைல் எடுத்துட்டு வாங்கன்னுவாங்க. இல்லைன்னா இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு நம்மளெல்லாம் எப்படி ஆட்சிக்கு வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதுதான் வேலை அப்படி சொல்லி என் மேல வழக்கு, இங்கே தளபதி மேல வழக்கு, மாவட்ட செயலாளர் மீது எல்லாம் கைது. முடியுமானா முடியாது. ஆனா கைது பண்ண முடியும். ஆனா சிறைக்கு போறதுக்கு நான் தான் சொன்னேன், 26 முறை இங்க சிறைக்கு போயிருக்கிறாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அவரை பின்பற்றுகிற நாங்கள் சிறைச்சாலை கண்டு பயப்படுகிற தொண்டர்கள் அல்ல. முதல்ல அவ எங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சியை பயன்படுத்தின. அந்த ஆட்சி மூலமா என்ன பண்ணிட்ட, 2.5 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது, ஆட்சி மூலமா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிச்சிட்டியா? ஆனா அங்க வந்த உடனே என்ன பண்ணுவோம், இந்தியாவில போய் உட்காந்துக்கிட்டு சீனா மேல போருன்னுவ, பாகிஸ்தான் மீது போருன்னுவ, அப்புறம் கேட்டீங்கன்னா கொடநாட்டில் வந்து படுத்துக்குவ. இப்படி ஒரு சூழ்நிலை வரும். மக்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தகுதி வேணும், சொல்வதற்கான தகுதி வேணும். அந்த தகுதி ஜெயலலிதாட்ட இருக்கான முதலமைச்சராக இருப்பதற்கே தகுதி இல்லைன்னு சொல்லி தானே உன்னை டான்சி ஊழல்ல வழக்கில் தண்டனை பெற்ற உடனே சுப்ரீம் கோர்ட் சொல்லி பதவி விலகுன. இப்பவும் உன் மேல நீ தகுதி உள்ள முதலமைச்சரா நீ? இப்ப சொத்து குவிப்பு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு பெங்களூர்ல. இப்ப 3ஆம் தேதியிலிருந்து தினசரி வழக்குன்றாங்க. நல்ல தீர்ப்பு வரும்னு நம்புறோம். நிச்சயம் தீர்ப்பு நல்லதா தான் இருக்கும். செஞ்ச தவறுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்ப திரும்பவும் முதலமைச்சர் பதவி தானா போயிடும். ஓ பன்னீர்செல்வம் சொல்றாங்க, பாவம் அவரு. அவர் எப்படி உட்கார்ந்து இருக்காருன்னு சட்டசபையில எல்லாம் போய் பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அதாவது உட்கார்ந்துங்கிறாரா நின்றுட்டு இருக்காருன்னா கூட தெரியாது. சில நேரங்களில் ஜெயலலிதா கூப்பிட்டாருன்னா ஒட்டக மாதிரி வளைஞ்சு நிற்குது. அதுக்கு ஒரு தனி திறமை தேவை. இப்ப நாங்கெல்லாம் எங்க தளபதி கூப்பிடுறாருன்னா நெஞ்ச நிமித்திக்கிட்டு போய் பேசுவோம். தலைவர் கூப்பிட்டாருன்னா நெஞ்சு நிமித்திக்கிட்டு போய் பேசுவோம். இது சுயமரியாதை இயக்கம்.
எங்களுக்கு என்ன கருத்து தெரியுதோ அந்த கருத்தை சொல்லுவோம். நல்லதா இருந்தா எடுத்துக்குவாங்க, கெட்டதா இருந்தா ஏன் செய்யறேன்னு கேட்பாங்க. அங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு காலையில கூட கவர்னர் உரை, இந்த அம்மையார் உட்கார்ந்து கொண்டு அவரை பார்த்து அழைக்கிறார். நான் கூட போய் பக்கத்துல உட்கார்ந்து பேசுவார்னு நினைச்சேன். சீட்ல உட்காராமே உட்கார்ற மாதிரியே தெரிஞ்சது பாக்குறதுக்கு. அது எப்படித்தான் உட்கார்ந்தாருன்னு தெரியல, உட்காரவே இல்லை. தளபதி கவனிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் அந்த. ஏன்னா எனக்கும் முன்னாடி அவர் தான் இருக்கார். அப்படியே பெண்டாகி வாயில கையை வச்சுக்கிட்டு அந்த குரங்கு பொம்மையெல்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்க, அந்த மாதிரி பொம்மை மாதிரி சட்டமன்றத்தில் இப்படி. ஏன்னா ஜெயலலிதா யாருக்கும் அங்க வந்து கட்சியில சுயமரியாதை கிடையாது. ஜெயலலிதா இன்னும் சொல்ல போனா ராஜ்யசபா வேட்பாளர் எல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப தளபதியினுடைய ராஜதந்திரம் தொடர்ந்து 2 ராஜ்யசபா வந்துருச்சு. 23 பேர் வச்சுக்கிட்டு 2 பேர். போனதறியாத கொஞ்சம் கஷ்டப்பட்டார் தளபதி. 23 பேர் வச்சுக்கிட்டு பல பேரெல்லாம் சந்திச்சு ஓட்டு கேட்டு வாங்கி எப்படியோ ஜெயிக்க வச்சாரு. இந்த தடவை கஷ்டமே படலை, யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை. ஒரு நாமினேஷன் போடுன்னாரு, போட்டாங்க. பார்த்தா 6 பேர்ல அண்ணன் போஸ்டா வராங்க. அதுதான் தளபதியினுடைய ராஜதந்திரம். தலைவர் வழியில வருகிற ஒரு ராஜதந்திரம். வேட்பாளர் அறிவிப்பதிலும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிவிக்கிறோம். ஆனா ஜெயலலிதா கட்சியில வேட்பாளர் அறிவிச்சா ஒருத்தரை வேட்பாளரா இன்னைக்கு அறிவிக்கிறாங்க. அவர் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா வேட்பாளர்கள் வந்து அதிரடி நீக்கம், வேட்பாளர் அவர் இல்லைன்னாங்க. சரி, அதுக்கு அடுத்த நாள் என்னன்னா அவர் கட்சியை விட்டே எடுத்தாச்சு. எப்படி கேட்ட கட்சி நடக்குது பாருங்க. வேட்பாளரையே தேர்ந்தெடுக்க தெரியாத ஒரு கட்சி தலைவர், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், உளவுத்துறையை கையிலே வைத்திருப்பவர், ஒரு வேட்பாளரின் தகுதி திறமையே உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொள்ள தெரியாத ஒரு செயல்படாத முதலமைச்சர். இவரை நம்பி தமிழ்நாடு எப்படி வந்து நாட்டு மக்களை காப்பாற்றுவார்? தான் கட்சிக்காரனாலே கண்டுபிடிக்க தெரியல இவன் நல்லவனா கெட்டவனான்னு. அப்பேற்பட்ட உலக, ஏன்னா அந்த உளவுத்துறை பூரா இப்ப எங்கடா இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிட்டு இருக்கு, திமுக என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில வெளிப்படையான அரசியல் செய்கிறவர்கள் நாங்க. எங்கள் தளபதியை பொறுத்தவரையில எப்போ ஏதோ பட்டவர்த்தனமாக பேசக்கூடியவர்கள். ஆட்சியில் இருந்தபோது அவர் செய்த சாதனைகள் எத்தனை? சென்னை மாநகராட்சி மேயரா அவர் இருந்தார், பாலங்கள் கட்டி கொடுத்தாரு, நகரம் முழுவதும் சுத்தமாக்கி கொடுத்தாரு, தெருக்கெல்லாம் சாலைகள்லாம் போட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு இருக்கிற மேயர் என்ன பண்றாரு? ஹோட்டல் நடத்துறாரு. வேற என்ன பண்றாரு? ஹோட்டல்ல யார் வேணாலும் நடத்துவான். 2000 ரூபாய் கொடுத்தா என் தொண்டை கூட நடத்துவான் ஹோட்டலை. அதுக்கு ஒண்ணு மேயர் நடத்தணும், ஒரு ஆட்சி நடத்தணும்னு அவசியம் கிடையாது. மாநகராட்சி நடத்தியாருன்னா நீ ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஹோட்டல் கூடாது இல்ல, ஹோட்டல் நடத்துறதுக்கு எவ்வளவு பேர் இருக்கான். அதனால எல்லா ஹோட்டலுக்காரனும் வேற இப்ப திட்டிக்கிட்டு இருக்கான். இப்படியே போனா அப்புறம் மளிகை கடை வைப்பாங்க, மருந்து கடை வைப்பாங்க, அப்புறம் எதுக்கு அரசாங்கம்?
அரசாங்கம் என்பது வருமானத்தை எதிர்பார்த்து அல்ல. அரசாங்கம் என்பது வறுமையிலே வாடுகிற மக்களை, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்றுகிற அரசாங்கம். அவங்கள காப்பாற்றணும். அவங்களுக்கு என்னெல்லாம் முடியலையோ அதெல்லாம் இலவசமா செய்யணும். அரசாங்கம் வட்டி கடை நடத்துறது இல்லை. அரசாங்கம் பணம் வருமா, இதுல காசு வருமா? நேற்று கூட ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கானா, டாஸ்மாக் சம்பந்தமா ஒரு வழக்கு ஹைகோர்ட்ல. என்னடான்னா 10 ரூபாய்க்கு குவார்டர் பாட்டில் வாங்கி 90 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். யாருன்னா நான் சொல்ல, 10 ரூபாய்க்கு கொடுத்தவனே கேஸ் போட்டிருக்கான். 10 ரூபாய்க்கு தான் தரேன், 90 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது அப்படி அப்ப எவ்வளவு லாபத்தை வச்சுக்கிறாங்க பாருங்க. ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வரியை சுமத்துகிறார்கள். மின்சாரமே இன்றைக்கு வந்து கிடையாது. இன்னைக்கு வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்காரு முனுசாமி. நான் இந்த சட்டசபை நடக்கிறதுனால, ஏன்னா அங்க பேச முடியாது நிச்சயமா. சென்னை நகரத்தினுடைய ஏரி வறண்டு போய் கிடக்கு, புழலேரியில தண்ணி இல்லை, இப்பவே தண்ணிக்கு படு கஷ்டம். பல இடங்களில் சென்னையில மறியல், காவல்துறை அதெல்லாம் வந்து மிரட்டுறாங்க. மறியல் பண்ற மக்கள் எல்லாம் அவங்களும் காத்துட்டு இருக்காங்க. சென்னை மக்கள் இந்த தடவை சென்னையில ஓட்டு போடுவாங்க, எப்படி போடுவாங்க நல்லாவே தெரியும். ஆனால் இன்றைக்கு சென்னை மாத்திரமில்லை, தமிழ்நாடே தண்ணீர் பஞ்சம், மழை போதுமானதாக இல்லை. காவிரியில இப்பவே தண்ணி இல்லை, மேட்டூர்லாம் வறண்டு போயிருக்குன்னு படம். உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஒரு கூட தண்ணி 5 ரூபான்றாங்க வெளியில எல்லாம். இன்னைக்கு சென்னைக்கு வந்துடும். அப்படி சென்னை தண்ணி இல்லாத பஞ்சத்தை தீர்க்கிறதுக்கு இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காருன்னா அதெல்லாம் கிடையாது. அவரு ஆரம்பிச்ச ஒகேனக்கல் திட்டம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? அங்கேயே தண்ணி இல்லைன்றாங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களே தண்ணி இல்லை. ஆக எல்லாத்தையும் தப்பு தப்பா அறிவிச்சுட்டு இன்றைக்கு அன்னைக்கு இருக்காங்க. அதே மாதிரி மின்சாரத்துறை அமைச்சர் இவங்க தான் 2-3 பேர் தான் அங்க சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசுறதுக்குன்னே வச்சிருக்காங்க. அவன் நத்தம் விஸ்வநாதன் ஒரு மந்திரி, அவர் சொன்னார் ஆட்சிக்கு வந்த உடனே, நாங்க ஆட்சிக்கு வந்து 6 மாசம் கழிச்சு பாருங்க, கரண்ட் எல்லாம் 24 மணி நேரமும் இருக்கும், மிகை மாநிலமாக ஆகி அடுத்த மாநிலத்துக்கு கரண்ட் கொடுப்போம், இனிமே கரண்ட் இல்லைன்னு சொல்றவங்களாம் வானத்தால் தான் போய் தேடணும்னாரு. இப்ப அவரை தேடிங்கிறா மக்கள், எங்கடா கரண்ட் கொடுக்குற மந்திரியை காணாது. இவங்க எல்லாரும் என்ன பண்ண போறாங்கன்னா எம்பி ஆக்கிடலாமான்னு பத்திரிகையில செய்தி வருது. ஏன்னா இங்க இருந்தா தானே இந்த பிரச்சனை வருது, எம்பி ஆக்கி விட்டு இங்க காலி பண்ணிடலாமான்னு பாக்குறாங்க. அது மாதிரி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற அந்த மந்திரிகள் இருக்கிறவங்க தன் கடமையை செய்யறதில்லை யாரும். எல்லாரும் வந்து அடிமை வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதாவுக்கு ஒரு அடிமை வேலை, யார் மந்திரி யார் இது இல்லை. இன்னைக்கு பாருங்க அமாவாசை, நல்ல வேலையா கவர்னர் உரை. இன்னைக்கு மட்டும் கவர்னர் உரை இல்லைன்னா யாராவது ஒரு மந்திரி காலியா இருப்பான். அமாவாசைக்கு அமாவாசை மந்திரி போயிடுவான், பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு மந்திரி போயிடுவாங்க. அமாவாசை முதல்ல மந்திரி எங்க இருப்பாங்கன்னா எங்கேயா கோயிலில் உட்காந்துட்டு இருப்பான், சாமி கும்பிட்டுக்கிட்டு எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு. ஆக அவனுடைய சீட்டே அவங்க கையில இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் 5 ஆண்டு ஆட்சி நடத்தணுமே, அப்ப ஆட்சியில எப்படி தளபதி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து செயல்பட்டாரு? உள்ளாட்சித்துறை அமைச்சர்னா இவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய பணி இருந்தது.
எங்களுக்கு கூட பல வருத்தங்கள் உண்டு. உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்துகிட்டு நீங்க ஏதாவது கட்சிக்காரர்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னா அதெல்லாம் கிடையாது, மக்களுக்கு தான் செய்வேன்னார். என்ன காரணம்னா மக்கள் மீது அவள் அக்கறை, பொறுப்பு தனக்கு கிடைச்சதுன்னா அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடியவர் நம்முடைய தளபதி. உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் மகளிர் குழுக்கள் எல்லாம் மேம்படுத்தி மகளிர்கள் எல்லாம் இன்னைக்கு சுயமா கையால வாழறாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த மகளிர் மேம்பாட்டு அந்த சுய உதவி குழுக்கள் உருவானதற்கும் அது வளர்ச்சி அடைந்ததற்கும் 100% காரணம் நம்முடைய தளபதி தான். அப்பெல்லாம் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் நின்று கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை கூட ஒரு நாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் முனுசாமி சொன்னார், 7 மணி நேரம் 8 மணி நேரம் கொடுத்துருக்கான்னு சொல்லி எல்லாரும் தம்பட்டை அடிக்கிறாங்க, நாங்களும் தான் கொடுக்குறோம், நாங்க ஒன்றும் கொடுக்காம இல்லை, ஆனா நாங்க தம்பட்டை அடிக்கலன்னார். தம்பட்டை அடிக்கல, 7 மணி நேரம் 8 மணி நேரம் அவர் நின்று கொடுக்க சொல்றாங்க மக்கள். அந்த மகளிர்லாம் உங்க கையால் தான் வாங்குன்றாங்க. முனுசாமி கொடுத்திருந்தாங்கன்னா ஒருத்தன் கூட வாங்கியிருக்க மாட்டான், அவர் யாருன்னே தெரியாது. அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் முனுசாமி பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது யாருன்னு. அவர் வந்து அங்க உள்ளாட்சித்துறை அமைச்சரா வந்துட்டாரு. வந்ததுனால 2011 பல தவறான பிரச்சாரங்கள் பண்ணீங்க நீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆட்சி தான் கொடுத்தது, மக்கள் இன்னைக்கு ஏராளமா திரண்டு இருக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆட்சியை தான் இன்னைக்கு கொடுத்தது. அந்த ஆட்சியை மக்கள் சரிவர பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் பல தவறான பிரச்சாரங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் இடம்பெற்றிருந்த காரணத்தினால் தவறான பிரச்சாரம், ஊடகங்கள் தவறான பிரச்சாரங்கள், ஏன்னா நம்ம எப்படியாவது நம்மளை வந்து தோக்கடிக்கணும்னு. ஆனால் திமுக, நான் கூட சொன்ன அந்த நேரத்தில் திமுக தோத்ததுன்னா ஒத்துக்கவே முடியாது, மக்கள் தான் தோத்து போவாங்க, திமுக எப்பயும் தோக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன இப்ப எதிர்கட்சினா என்ன, இவ்வளவு மக்கள் இல்லையா, நீங்க நாங்க செயல்படலையா, எங்களால கூட்டம் போட முடியாம நிக்கிறோமா? இதோ பார், மாநில மாநாடு 10 லட்சம் பேர் திரள போறான், எந்த கட்சியால கூட்ட முடியுமா? மாநாடு நடத்த போறாங்க பல கட்சி, கூட்டி காமிங்க பார்ப்போம். திமுக நடத்துற மாநாட்டுக்கு ஈடா நீங்க மாநாடு நடத்திடுவீங்களா? நடத்த முடியாது. இங்க மாநாடு நடத்த முடியாது. சிறை நிரப்புகிற போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுக தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு தேர்தலை நோக்கி நாம் இருந்துகிட்டு இருக்கோம். பல பிரச்சனைகளையும் தாண்டி தேர்தலை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். 40 தொகுதியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக எந்த அணியில் இருக்கிறது என்பதல்ல, திமுக கூட எந்த கட்சி சேருகிறது என்பதுதான் இப்பொழுது முக்கியம். சேருகிறவர்களுக்கு லாபம். திமுக தனியா நின்னா கூட 40 தொகுதியில் இன்னைக்கு மக்கள் வாக்களிக்க காத்துட்டு இருக்காங்க.
காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் அப்படி இருக்கு. இந்திய அரசியலோடு தமிழ்நாட்டு அரசியலை ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. ஏதோ இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஏற்பட்டுடுச்சு, ஏதோ ஒரு மோடிக்கு அலை இருக்கு அப்படின்னு. இந்தியாவினுடைய தாக்கம் தமிழகத்தில் என்னைக்கு வர, தமிழகத்தினுடைய தாக்கம் தான் எதிரொலிக்கும். இங்க எப்போ எமர்ஜென்சி காலத்திலேயே அந்த தாக்கம் தான் வந்தது. அன்னைக்கு ஒரு வருஷம் சிறையில் இருந்த நம்முடைய தளபதி 76இல் 77 ஜனவரியில் இப்படி விடுதலை ஆனாங்க. எல்லாரும் விடுதலை ஆக பிறகு இந்திரா காந்தி எமர்ஜென்சி சட்டத்தை திரும்ப பெற்றார். பெற்றுக்கொண்டு தேர்தல் நடத்தினார். நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வச்சார். அன்னைக்கு எம்ஜிஆர் எமர்ஜென்சியை வரவேற்று கட்சி நடத்திக்கிட்டு இருந்தார் அதிமுகவை. இன்னும் சொல்ல போனா மாநில கட்சிகளை தடை செய்வோம் என்று கேரளாவில் இந்திரா காந்தி அம்மையார் அறிவித்த போது தலைவர் கலைஞரிடத்துல கேட்டாங்க, மாநில கட்சிகளை தடை செய்ய போறேன்னாங்களே, திமுக மாநில கட்சி ஆட்சியை தடை செய்தால் என்ன செய்வீர்கள்? அப்ப தலைவர் சொன்னார், என்னுடைய இயக்கத்தை தடை செய்ய எவனாலும் முடியாது, என் தொண்டன் கடைசி தொண்டன் இருக்கிறவர்களே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்னார். அடுத்த எம்ஜிஆர் கிட்ட போறாங்க. எம்ஜிஆர் கேட்கிறார், அவர் உடனே என்ன சொல்றாரு, நான் நேத்தியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திட்டேன், நான் மாநில கட்சியே இல்லைன்னார். ஏன்னா அதிமுகவோட நிலை எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதுதான். ஆனால் அப்படி இருந்த போது கூட தேர்தல் வந்த போது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே தோற்று போனது. அன்றைக்கு இருந்த ஜனதா கூட்டணியோடு இருந்து நாம் தோற்று போனோம். தியாகம் எடுபடவில்லை, சிறையில் இருந்த தியாகம் கூட எடுபடலை அன்னைக்கு. ஆக மத்தியில் யார் வர வேண்டும் என்பது பல இடங்களில் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் தாக்கம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆக தமிழ்நாட்டில் 2.5 வருஷமா ஜெயலலிதா செய்கிற இந்த கொடுமைகள், திமுகவினரை அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிற காவல்துறை வைத்துக் கொண்டு செயல்படுகிறவர்கள், அதே போல மக்கள் மீது வரியை போட்டு இன்றைக்கு விலைவாசியை ஏராளமாக ஏற்றி இருக்கிறவர்கள், பஸ் கட்டணத்திலிருந்து மின் கட்டணத்திலிருந்து ஏராளமாக ஏற்றி இருக்கிறவர்கள், இதற்கெல்லாம் பழி வாங்குவதற்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்க மோடியால அந்த ஆளையெல்லாம் கிடையாது. இங்க திமுக கலைஞரால தளபதியால தான் தமிழ்நாட்டில். ஏதோ காரணத்தினால கூட்டணி யாராவது நம்மளை பொறுத்தவரை அதை பத்தி கவலை இல்லை. நான் பலமுறை சொல்லியிருக்கேன் தளபதி கிட்ட, நம்முடைய லட்சியம் 2016 நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு 2016 அந்த கோட்டையை நாம் பிடித்து தலைவர் கலைஞரும் தளபதியும் அந்த கோட்டையை அலங்கரிக்கிற நாள் தான் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு ஒரு வெற்றி திருநாளாகும். ஆகவே நம்முடைய நோக்கம் அப்படி. பாராளுமன்றத்துக்கு இன்றைக்கு வருகிற தேர்தலில் திமுகவுடைய நிலை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக திமுக தனியே, இப்பொழுது கூட திமுகவோட விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, புதிய தமிழகம் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, முஸ்லிம் லீக் இருக்கு, இப்படி உணர்வுள்ள கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறது. வியாபார கட்சிகள் இன்னும் என்கிட்ட யாரும் கிடையாது. தமிழ் உணர்வு மிக்கவர்கள்.
மத வெறியை இன்றைக்கு சாய்க்கக்கூடிய இயக்கம் எதுன்னு சொன்னா, மத சார்பற்ற அணி எது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இயங்குகிற அணிதான் இன்றைக்கு மத வெறிக்கு சவால் விடுகிற அணியாக, ஒரு மத சார்பற்ற அணியாக தமிழகத்தில் இருக்கும். அந்த அணி மகத்தான வெற்றி பெற எங்கள் தளபதியின் தலைமையில் இந்த முறை வெற்றி பயணம் கிளம்ப இருக்கிறது. அது திருச்சி மாநில மாநாட்டுக்கு பிறகு அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும். அவர் சுற்றி வருகிறார் என்று சொன்னால் 40 தொகுதியும் வெற்றி பெற்றே தீரும். நம்முடைய மாவட்டத்தில் தென் சென்னையில் இருக்கிற இந்த தொகுதியும் மத்திய சென்னையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மகத்தான வெற்றியை அடைவார். அந்த வெற்றிக்காக என் எதிரில் அமர்ந்திருக்கிற தொண்டர்கள் ரத்தம் சிந்தவும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்லி, தலைவர் கலைஞரும் தளபதியும் இயக்கத்தை கண் இமை போல காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டு காலம் இருந்து நம்முடைய தளபதியின் தலைமையிலே தமிழகம் பீடுநடை போடுகிற வரையிலே நாம் நம்முடைய கடமை ஆற்றுவோம் என்று சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்து, இது திருச்சி மாநில மாநாடு என்கிற காரணத்தை, விளக்க கூட்டம் என்கிற காரணத்தினால் திருச்சி மாநில மாநாடு நிறைய செலவுகளோடு அங்கே பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் தளபதி அவர்களுக்கு வெள்ளி வீரவாள் பரிசாக வழங்கி 10 லட்சம் ரூபாயை திருச்சி மாநில மாநாட்டு நிதியாக தென் சென்னை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழங்குகிறோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.